எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. T N P S C உடைய தலைவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை அப்படின்றது விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ற அறிவிப்பு. இது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ் இந்து பேப்பரில் வெளியான செய்திங்க. ஓகே, ஸோ இந்த செய்தியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, group one, group two, group four தேர்வுக்கான அறிவிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வருடாந்திர அட்டவணை வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் அறிவித்திருக்கிறார். இந்த யூஸ்வலாக பிளானர் அப்படின்னா அடுத்த வருஷம் என்னென்ன நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கான முன் அறிவிப்பு. அதில் எந்த டேட்டில் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற வரைக்கும் எக்ஸாக்டாக சொல்லுவாங்க. லாஸ்ட் இயர் இவங்க சொன்ன அந்த பிளானர் படி அதற்கு முன்னாடியே கூட சில எக்ஸாம் அப்படின்றத நடத்தினாங்க. இப்போ group two exam, group four எக்ஸாம்னா அவங்க சொன்ன டேட்டுக்கு கொஞ்சம் ப்ரியராகவே நடத்தியிருந்தாங்க. ஒரு வாரம் முன்னாடி, ஒரு நாள் முன்னாடி அப்படின்றதெல்லாம் நடத்தியிருந்தாங்க. ஸோ இவங்க யூபிஎஸ்சி மாதிரி இப்போ ஒரு பிளானர் போட்டு அந்த பிளானரை தீர்க்கமாக ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத பண்ணிகிட்டே இருக்காங்க. இதனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு நம்ம உட்காந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தது போய் இந்த எக்ஸாமுக்காக நீங்கள் ஒரு ஆறு மாதம் படித்தா போதும், கண்டிப்பாக அறிவிப்பு வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ டிஎன்பிஎஸ்சியில் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் more than four lakhs vacancies இருக்குது அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கவர்மெண்ட் டேட்டா அப்படின்றது எதுவும் இல்லைங்க. ஸோ ஆனால் வேகன்சிஸ் நிறையா இருக்குது, எல்லா துறைகள்லையுமே இருக்குது. பத்திரப்பதிவு துறையில் இருக்குது, கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, எல்லா துறைகள்லையும் வேகன்சிஸ் அப்படின்றது இருக்குது. ஒரு ஒரு வருடமும் அரசு ஊழியர்கள் ரிட்டையர் ஆகி போகிறப்ப அவங்களுக்கு மாற்றாக என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் தருவாங்க. அது வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் இருக்கும். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ரிட்டையர் ஆகி போகிறாரு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டண்ட்டை ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக ப்ரமோஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் எல்லா வத வகையிலையும் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு பண்ணுவாங்க. குரூப் ஃபோர் லெவலில் ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுப்பாங்க, விஏஓ எடுப்பாங்க. குரூப் டூ ஏ லெவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து revenue inspector, revenue assistant, senior revenue inspector அப்படின்ற போஸ்ட் எடுப்பாங்க. குரூப் ஒன் அளவில் டெப்டி கலெக்டர், ஆர்டிஓ அப்படின்ற கேடரில் உள்ளே எடுப்பாங்க. ஸோ இது மாதிரி உள்ளே எடுக்கக்கூடியவங்க வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். எப்போ ஒருத்தவங்க ரிட்டையர் ஆகி போகிறாங்களோ அப்போ அவங்களுக்கு மாற்றாக ஒரு பணியிடம், காலியிடம் உருவாக்கப்படும். அந்த காலியிடம் டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் நிரப்பப்படும். ஒரு எழுபது எண்பது சதவீதம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்படும். இப்போ ஒரு சில போஸ்ட் டெப்டி தாசில்தார் அப்படின்றது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் கிடையாதுங்க, அது ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்லேருந்து தான் போகணும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவே வந்து குரூப் டூவில் நம்ம கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திங்கன்னா அதில் வந்து எல்லா வகையிலையுமே இன்புட் அப்படின்றது இருக்கும். ஃபஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுப்பாங்க, டைப்பிஸ்ட்டும் எடுப்பாங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட் எடுப்பாங்க. குரூப் டூ ஏல அந்த டூ ஏ போஸ்ட்டில் வரும். குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா டெப்யூட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்றத எடுப்பாங்க. அதே மாதிரி குரூப் ஒனில் அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டேக்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. முன்னாடி சிடிஓ அப்படின்ட்டு இருக்கும். நாலு நிலையிலுமே டிஎன்பிசினால் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்ணப்படும். இப்போ கூட டூ நைன்ட்டி த்ரீ வேகன்சி டிசிடிஓக்கு இருக்குது. அது இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் சேர்ப்பாங்களா, அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டில் சேர்ப்பாங்களா அப்படின்ற பெரிய விவாதம் அப்படின்றது போயிட்டுருக்குங்க. ஓகே, ஸோ டிஎன்பிஎஸ்சியில் அவங்க அவங்களுடைய வேலையை ஒழுங்காக செய்கிறாங்க. கவர்மெண்ட் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு தர்றப்ப அந்த தரக்கூடிய வேகன்சிக்கு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. ஓகே, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய மாற்றம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இருபத்தி ரெண்டு அரசு பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, சரிங்களா, நம்ம சென்னை பல்கலைக்கழகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது சட்ட பல்கலைக்கழகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம், இது மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் அரசால் இயக்கப்படுகிறது. இதற்கு வந்து துணைவேந்தராக யார் இருப்பாங்கன்னா அந்த ஒரு ப்ரொஃபஸர் சீனியர் மோஸ்ட் இருக்கிறவங்க இருப்பாங்க. வேந்தராக வந்து ஆளுநர் இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த பில்லில் வந்து சீஃப் மினிஸ்டர் இருக்கணும் அப்படின்றது போயிட்டு இருந்தாங்க. இது சட்ட ரீதியான விஷயங்கள் போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போ இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா teaching staff, non teaching staff அப்படின்றது இருக்கும். டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கேடரில் உள்ளே எடுப்பாங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய காலேஜஸ் இருக்கும். அந்த காலேஜஸ்க்கு டிஆர்பி மூலமாக ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும். இப்போ கூட ஒரு நாலாயிரம் வேகன்சி ஃபில் பண்ணுறாங்க இல்லைங்களா. அதே மாதிரி இந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப்க்கு வந்து முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா அந்த பல்கலைக்கழகமே அவங்களுக்கான ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும். நிறைய பல்கலைக்கழகத்தில் இப்போ தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணது, அதுக்கப்புறம் ரெக்ரூட்மெண்ட்டே பண்ணல. ஸோ நிறைய யூனிவர்சிட்டிஸில் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே கன்சால்டேட் பேயில் ஒர்க் பண்ணுவாங்க, டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு ஓவர் இயர் பீரியட் அவங்கள என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் அவங்க ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து அந்த அந்த பல்கலைக்கழகமே நடத்தி அவங்கள உள்ளே எடுத்துப்பாங்க. இப்போ அந்த முறைக்கு மாற்றாக டிஎன்பிசியில் இந்த பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு மசோதா தாக்கல் செய்து அது ஆளுநருடைய ஒப்புதலும் பெறப்பட்டு விட்டது. இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள். ஸோ அதுலேயே ஆயிரக்கணக்கான வேகன்சிஸ் இருக்கும். என்னென்ன வேகன்சிக்கு எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஜூனியர் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட் கேடரில் தான் யூனிவர்சிட்டியில் எடுப்பாங்க. டைரக்ட் அசிஸ்டன்ட் எடுக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அவங்க ப்ரமோஷனில் தான் அசிஸ்டன்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. இது வரைக்கும் அப்படி தான் இருந்ததுங்க. டைரக்ட் அசிஸ்டன்ட் அப்படின்றது எந்த பல்கலைக்கழகத்துலையும் இவங்க எடுக்கல. ஸோ அப்படின்றக்கப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இந்த குரூப் ஃபோரில் ரொம்ப நிறையா வரும். இந்த பல்கலைக்கழகங்களுடைய வேகன்சியை சேர்த்து வந்துச்சு அப்படின்னா நிறையா வரும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பு வந்து ஒரு நல் வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஒ ஒழுங்காக உட்காந்து படிக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலையில் நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதற்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து வேகன்சிஸ் வந்து நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் இருக்குங்க. அதே மாதிரி ஓகே. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கு இவரே வந்து பதில் சொல்லியிருக்கார் பாருங்க. குரூப் ஃபோருடைய காலி பணி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கப்படும். அதே போல் குரூப் டூ, டூ ஏ உடைய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது முந்த் அப்படின்றது சொல்லியிருக்காரு. வாய்ப்பு இருக்குது. இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நாங்கள் எவ்வளோ காலி இடங்கள் உருவாகுதோ அதை இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் நாங்கள் போட பார்ப்போம் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்கங்க. ஸோ இப்போ ரெண்டு விஷயம் நமக்கு தெரியுது. அடுத்த வருஷத்துக்கான பிளானர் இன்னும் சீக்கிரமாக வரப்போகுது. இந்த வருஷம் இவங்க ரெக்ரூட் பண்ணதோடைய இந்த குரூப் ஃபோர் நடந்து முடிந்த எக்ஸாமுக்கும் குரூப் டூ, டூ ஏ எக்ஸாமுக்கும் காலி பணியிடங்களை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நீங்கள் எழுதி ஒரு one fifty one cut off எடுத்திருக்கீங்க, மா நம்பர் ஆஃப் கொஸ்டின் சால்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு எழுநூறு எட்நூறு காலி பணியிடங்கள் அதிகரித்தாவே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அது வந்து ஒரு இந்த எக்ஸாமுக்காக நம்ம ஒரு மூணு நாலு வருஷம் படிச்சுட்ருக்கோம் அப்படின்றக்கப்ப ஏதோ ஒரு உள்ள கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். இல்லை எனக்கு வரலை அப்படின்னா இந்த ஆறு மாதங்கள் ஏழு மாதங்கள் மொத்தம் இன்னும் ஏழு மாதம் தான் இருக்கும். எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் படிக்கிறேன் அப்படின்ட்டு இருப்பாங்க. அதையும் படிக்க மாட்டாங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கிறேன் அப்படிம்பாங்க, அதையும் படிக்க மாட்டாங்க. கடைசி ஒரு மாதம் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பாங்க. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன நினப்பு இருக்குன்னா, நான் ஒரு வருஷம் படித்தேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக அந்த எக்ஸாமுக்காக அவங்க படித்தது ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும். பெரும்பான்மையானவர்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் இதை தான் பண்ணுவாங்க. மீதி ஐந்து சதவீதம் பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அது இது முன்கூட்டியே படித்து இந்த எக்ஸாமில் தேறி வேலை வாங்குறவங்க. ஸோ நம்ம யார் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும்.